என்னையா பெட்டிக்கார?
என்ன டான்ஸுக்காரி
ஏய் ஏய், உன் வீட்டு வேலைக்காரியா நானு?
இல்ல புள்ளக்காரியாப்பா?
நீ அடங்கவே மாட்டியா? உனக்கு பேரெல்லாம் மாத்தி வச்சிருக்கான் நாங்க.
என்னன்னு
வாயை திறந்து அடிச்சுக்கிட்டே கிடக்குறீங்க. நீங்க நாங்களே எங்க தெரியுமா?
எங்க காட்டிக்கிட்டு
காட்டுக்கு காவலுக்கு போறோம். நீ வேணா காட்டிக்கிட்டு போ. எதுக்கு என்ன காட்ட சொல்ற மேல காவலுக்கு போறதுக்கு முன்னால ஆடுகாலி மாமா.
நான் ஒண்ணு கேட்கிறேன், சந்தேகப்படாத.
என்ன
என்னைக்காச்சும் நீ காட்ட பார்த்திருக்கிய?
நீ மாட்ட பாத்திருக்கிய?
ஒரு நாள் கூட நீ காட்டல.
உன் மண்டையை போட்டு நீ என்னை திசை திருப்புறியா? இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஆமா, நீங்க நாங்களா காட்டுக்கு போறோம். காவலுக்கு போறதுக்கு முன்னால ஆடுகாலி மாமா காவலை பார்க்கலாம்னு நினைச்சேன்.
எது என்னமா இதுதானமா உனக்கு பொழப்பு?
காவலை உருப்படியா பார்க்க மாட்டேங்கிறாங்கப்பா. ஏய் ஏறு, உனக்கு கொன்று யாரோ என்னை பத்தி உன்கிட்ட தப்பா சொல்லியிருக்காங்க. காவல் வேண்டாம், காவல் வேண்டாம். சரின்னு நம்ம 5 பேரும் காசி ராமேஸ்வரம் போலாம்னு இருக்கிறோம்.
என்ன மைத்துக்கு எங்களை கூப்பிடுற? அப்புறம் பூஜா முத்து போயிடும் சொல்லிவிட்டேன்.
நீ வா மாமா, உன்னை நம்பலாம் மாமா.
சரி மாமா,
நீ எதுக்குமே லாயக்கு இல்லாத ஆளுன்னு தெரியும்.
உனக்கெல்லாம் இங்க இல்ல இன்ஜின், நான் சொல்றேன்.
வாய் பேசுறதோட சரி, அது பேசுறீங்கன்னு.
யாரு உனக்கெல்லாம் இன்ஜின் இங்க இல்ல.
சரி விடு விடு. அதனால என் சோகத்தை சொல்லலாம் இருக்கு. மத்தொரு மாதிரியே உங்களுக்கு மாதிரியே மண்டை, உங்களுக்கு மாதிரியே தொண்டை, உங்களுக்கு மாதிரியே மூதேவி, உங்களுக்கு மாதிரியே நெஞ்சு.
ஆச்சரியம் ஆச்சரியம். ஆனா நான் எனக்கு மாதிரியே இல்ல.
அது இல்ல, உன் வாயை மூடு முதல்ல. அதனால என் சோகத்தெல்லாம் சொல்லவா?
அந்த மைக்குனே அதுதான் விஷயம்.
என்னடா தம்பி பிரகாஷ், நேத்து நாடகம் ஞாபகத்துக்கு வருமே உனக்கு?
ஏம்மா என்னம்மா ஒத்த ரூபா காசு கேள்விப்பட்டிருக்கேன், 2 ரூபா காசு கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன பிற காசு? சரி சரி சரி, எலெக்ஷன்னாலே உனக்கு கோவம் வரும்.
ஒரு உறவு அழைக்குது, மறு உறவு தடுக்குது.
ஓஹோ,
ஒரு உறவு அழைக்குது, மறு உறவு தடுக்குது. இங்கு வாழும் காதல் பூந்தோட்டம், உன்னை தேடும் காதல் போராட்டம். ஒரு உறவு அழைக்குது, மறு உறவு தடுக்குது. ஒரு உறவு அழைக்குது, மறு உறவு தடுக்குது. காதலினும் பேச்சு என்ன கதையாச்சு, கண் விழித்து நானும் கண்ட கனவாச்சு. காதலினும் பேச்சு என்ன கதையாச்சு, கண் விழித்து நானும் கண்ட கனவாச்சு. கொடிதான் இங்கு காற்றில் ஆடும் துணைதான் இங்கே வருமோ என்று உள் மனசு தவிக்கிறது தவிக்கிறது நெஞ்ச துடிக்கிறது. வருகிறது வருகிறது துன்பம் தருகிறது. அடிமானே மானே வாடாதே. தின தினமா ஏங்குறே மனகளைஞ்சும் பாடுறே. தின தினமா மனகளைஞ்சும் பாடுறே. பெற்றெடுத்த அன்பு பற்றிய நீர் ஊற்று சுற்றி உள்ள வம்பு கற்றுக்கொண்ட ஒன்று. பெற்றெடுத்த அன்பு பற்றிய நீர் ஊற்று சுற்றி உள்ள வம்பு கற்றுக்கொண்ட ஒன்று. அன்பே இங்கு துன்பம் ஆகும் அதுதான் மாற நெடுநாளாகும். கடுகிறே தேசங்கள் போடாதே இனி போடாதே. உள்ளத்திலே காயங்கள் ஆறாதே இனி ஆறாதே. மானே மானே பாடாதே.
ஒரு உறவு தடுக்குது, மறு உறவு அழைக்குது.
ஒரு உறவு அழைக்குது, மறு உறவு தடுக்குது. இங்கு வாடும் காதல் பூந்தோட்டம், உன்னை தேடும் காதல் போராட்டம். தினம் தினமா ஏங்குறேன் மனங்களையும் பாடுறேன். தினம் தினமாயே மனங்களையும் பாடுறேன். வாங்கம்மா எங்க வள்ளி அம்மா.
வாமா அல்ல என்னனே மதுரை சீமையில மீனாட்சி கோவிலில முக்கால ஓலிகளை தெற்கால வாரி
மதுரை சீமையில மீனாட்சி கோயிலில
கல்யாணம் எப்போ சொல்லுவோம்?
ஏ கண்ணம்மா சொல்லாம எடி வெக்கமா. நான் என்ன சொல்ல சிக்கவில்லை, நான் என்ன சொல்ல சிக்கவில்லை. நல்ல கையை வெள்ளி கால ஆக பார்த்த போறமாலு மதுரை சீமையில ஆட்சி கோயிலில கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம். ஏ கண்ணம்மா
கல்யாணம் கொள்ளுவோம்.
காலை நேரத்தில் வைகை ஆத்துல நீராட யாரோ பார்க்கல. மஞ்ச கிழங்கெடுத்து அரைச்சி கல்லுல எடுத்து நாம் பூச என்னால் முடியல. அறிமுக வேந்தனம்மா இந்திரனை போல வந்து
சந்திரனை போல
மாமே வேண்டானமா
கொட்டி கடுத்த அகட பத்திரம காப்பாரமா ரெண்டு பேரும் சிரிச்சோம் அப்புறம்
சேர்ந்து கொள்ளுவோம்.
மதுரை சீமையிலே
மீனாட்சி கோவிலில
சொல்லாமல் கொள்ளுவோம்.
ஏன் பாண்டியமா?
சொல்லாமல் கொள்ளுவோம்.
அப்பா உங்களுக்கு கூட காவல் பசங்க திணை காவல் கருந்தன செந்தன் கருந்தன அம்மனுக்கு செந்தன முருகனுக்கு.
என்ன காலம் போச்சுனாரு? என்னத்துல கரண்ட் இருக்கு, சந்தையா இருக்கு. எதுக்கு முருகனை கொடுக்கணும்?
அது உங்க அப்பாட்ட கேளுங்க.
அப்பா நம்ம எதுக்கு வந்த? என்ன இழிக்கிற?
இல்ல என்ன பெட்டிக்காரர் உள்ள மேல கோவம்ல எந்த காமிக்கிறீங்க?
அப்பா நம்ம எதுக்கு இந்த எதுக்கு வந்த? அப்படியே நான் யார் மேல உள்ள கோவத்தை அவங்க தான் காட்டுவேன், மத்தவங்க காட்ட மாட்டேன். அது என் குணம்.
ஆமா ஆமா,
அது நீ வாய முடியாது.
ஆமா
உன் வேலை ஏதோ அதை மட்டும் பாரு.
நீ அங்கிட்டு நிக்கிற, அங்கிட்டு நிக்கிற.
பொட்டி வச்சு போட்டு நொறுக்கி போடுவேன். பேசாம வாய மூடு.
என்னடா விடிய போதே இன்னும் வரலையேன்னு பார்த்தேன் இந்த வார்த்தை.
வாய மூடுங்கப்பா, சும்மா இருக்க சிஸ்டர்.
ஆமா.
அப்பா நம்ம எதுக்கு வந்த? அப்பா சொல்றாங்களே, அப்பா கூட்டிக்கிட்டு போக சொன்னா என்ன காரணம்?
அப்பா என்னை காவல் உங்களை கூட்டிட்டு போக சொல்லியிருக்கான்.
எதுக்கு ஆம்பளை பிள்ளைங்க 7 பேரும் வீட்டுல இருக்காங்க, அவங்க எல்லாரையும் காவலுக்கு போக சொல்லிருக்கலாம். அவங்க எல்லாரையும் வீட்டுல வச்சுட்டு பொம்பளை பிள்ளைய காட்டுக்கு போல மக்கள் கேள்வி பார்க்க. அப்பா இருந்தா அவர்கிட்ட கேட்டிருப்பேன், நீ எதுக்கு வந்த, ஏன்டி வந்த, ஏன் தான் வந்த?
நான் ஹலோ எஸ்கியூஸ் மீ,
அந்த வார்த்தையில எனக்கு பேசக்கூடாது. அப்புறம் நான் பேசணும்னா நீ தெரிஞ்சு ஓடி போயிருவேன். இதெல்லாம் பேசக்கூடாது, என்கிட்ட ஒழுங்கா பேசு.
நெளிவா
என்னடி இந்த அப்பா காவலுக்கு போச்சுனாரு, தெய்வத்திற்காக தெய்வத்திற்காக காவலை பாக்குறது எதுக்கு அப்படிங்கறத அவர்கிட்ட நான் கேட்டேன்.
ஆமாமா. ஆமா, ஆளலம் சோறுன்னு வரத்த சொல்லியிருக்காங்க பறவை.
ஆமாண்ணா, எதுக்கு
எதுக்குன்னா அதுக்கு ஆமா.
ஆளால சோன பரவ பெருமா? ஏன் சூன்னு வரட்டினா போகாதா, போன்னு வரட்டினா போகாதா, ஏன் சோன்னு வரட்ட சொன்னாரு?
ஐயோ, விவகாரம் முடிச்ச வள்ளியா இருப்பிய போலயே. நீங்க பேசதான் புராணத்துக்கு ஒரு ஆளை கூட்டு வந்துருப்போம். என்னையா போட்டு கட்சி காட்சிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க.
சரி விடு விடு விடு.
ஆமா, நானே முடியாம கிடக்குறேன்.
ஏன் முடியாம இருந்தா வீட்டுல படுத்துக்க வேண்டியதுன்னு, இல்ல மருத்துவமனைக்கு போய் ஏன் இங்க வந்து?
குளுக்கோஸ் ஏத்திட்டு வந்துருக்காங்க. அதனால
சரி இருந்தாலும் மருத்துவ நிறைய ஆசைகள் இருக்கா இருந்தாலும் அப்பா காவலுக்கு போய் வச்சிருக்காரு.
ஆமா.
ஏன்னா ஆண்கள் உழுது பயிரிடணும், பருவமடைந்த பெண்கள் காவலுக்கு போகணும்.
ம் ம்
பருவமடைந்த காரணத்தால நம்மளை காவலுக்கு போக சொல்லியிருக்காரு அப்பா.
ஆமா,
அதை சொல்ல வேண்டியது வாய் என்ன கொழுக்கடையா வச்சிருக்கேன்.
கொழுக்கட்டையில சோறு நிறைய தின்னுட்டு அதனால கேட்டு போடுது. நான் என்னவா பண்றது?
சந்தோஷம்.
ஆமா.
காவலுக்கு போச்சு அப்பா சொல்லிட்டாரு.
ம் நான் இருக்கிறேன், பூலோகம் ரொம்ப இருக்கிறா.
என்ன மட்டும் ஒத்தையில போக சொன்னா வேற யாரும் இருக்காங்களா? யார் அவ?
புதுசா சேர்த்திருக்கால.
புதுசா சேர்ந்திருக்காளா?
ஆமா, நம்மளாம் இயற்கை, அவ செயற்கை.
ஓஹோ, எப்படி
வைக்க வேண்டியதை வச்சு மாத்த வேண்டியதை மாத்திதான் நம்ம வெளியில வரணும்.
அப்படி மொட்டை மொட்டையா பேசக்கூடாது. வைக்கிறது என்ன, மாற்றுறது என்ன?
வைக்கிறதுனா பூவு, கொண்ட ஊசி.
சரி, மாட்டுறது ஓஹோ, அதெல்லாம் மாட்டிக்கிட்டு தான் வரணும்.
ஆமா, அசிங்கமா இருக்கு.
புள்ள சும்மா வராதோ? இப்ப நமக்கு முன்னாடி அந்த பிள்ளை வரணும்.
ஆமா, என்ன?
ஏன்னு காரணம் தெரியுமா? ஒரு இடத்துக்கு புதுசா நம்ம வேலைக்கு போறோம்.
ஆமா.
அப்ப அந்த கடைக்கோ போற ஏதோ ஒரு இடத்துக்கோ ஒரு கடைக்கோ சொந்தக்காரங்க வர்றதுக்கு முன்னாடி வேலைக்கு போறவங்க முன்னாடி போய்க்கிறோம்.
ம் ஆமா.
அப்பதான் நம்ம மேல அவங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும்.
ம் ம்
பரவாயில்லையே, பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்கு, நம்ம வரதுக்கு முன்னாடி இந்த பிள்ளை வந்துருச்சு, அப்ப நல்லா கண்ணுங்கிறதுமா வேலையை பார்க்கும் அப்படிங்கிற எண்ணங்கள் நம்ம மேல நல்ல அபிப்பிராயம் அவங்களுக்கு வரும்.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆனா அந்த புள்ள புதுசா தானே வரா.
ஆமா, தலை தலை வரணும்.
இப்ப நான் இடத்துக்கு யாரு தலைவி, நான் வர்றதுக்கு முன்னாடி அவ வரணும்ல. அப்ப நான் வந்து இவ்வளவு நாழி ஆச்சு, அவ என்ன பண்றா உள்ள?
அவ வந்தோடனே ஊமை குத்தா குத்தி இந்த கேள்வியை நீங்க கேட்கணும்.
அப்படியா?
ஆமா, நீங்க வரதுக்கு முன்னாடி நான் வந்துட்டேன்ல.
சரி, புள்ள வரட்டும், புள்ள வரும். அதான் நான் வரதுக்கு முன்னாடி நீ தானே என்ன வந்து கூப்பிட்ட.
அப்ப உங்க சம்பளத்தை நீங்க என்னதான் கொடுக்கணும்ல?
கண்டிப்பா சம்பளத்தை பாதி உனக்கு தான், நீ கவலையப்படாதடி. சரி, பரவாயில்ல, உனக்கு சம்பளம் தானே வேணும்.
ஆமா,
சரி, அப்பா கிட்ட சொல்லி சம்பளத்தை ஏத்தி போட சொல்றேன்.
எனக்கு வர வர இந்த வேலையெல்லாம் பார்க்க பிடிக்கலாமா.
அப்படி சொல்லாதம்மா.
நான் செவனேன்னு வெளிநாடு போலாம்னு இருக்கிறேன், பாஸ்போர்ட் எடுக்கலாம்னு இருக்கிறேன்.
என் வெளிநாடு போய் என்ன குப்பல்ல புரியா பூதேவி, இது யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்புடி.
ஆமா
ஏன்னா 1000 மக்களுக்கு இடையில நம்ம இந்த அளவுக்கு மேல நின்று அவங்க எல்லாம் கீழே அமர்ந்து பாக்குறாங்கன்னா நம்ம புண்ணியம் பண்ணிருக்கிறோம்.
ஆமா, அது
புரியுதா?
ம் ஏமா நீங்க
அவங்க காலில் விழுந்து நம்ம தான் கும்பிடணும் நமக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. இதை வேணாம். ஏன்னா இப்ப செல்வத்தை வேணாம்னு சொல்ற ஒரே பொம்பளை பிள்ளை நீ தாண்டி மகாலட்சுமி தெய்வம் அப்படி.
அதே சொல்லுங்க. தப்பா சொல்லல, தப்பா சொல்லலமா.
சரி,
சிவப்பா இருக்கிற வரையும் ஆளுங்க உட்கார்ந்து பாக்குறாங்க. காலையில பவுடர் அடிச்சுட்டு வெளியில போனோம்னா இவையா தாண்டி கருவா
காலையில உன்னை பாக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இங்க என்ன இப்ப எப்படி இருக்கும் அதை மட்டும் தான் அவங்க பாக்கணும். காலையில நீ யாரோ அவங்க யாரோ, உன்னை பாக்கணுங்கிற அவசியம் அவங்களுக்கு கிடையாது, அவங்கள பாக்கணுங்கிற அவசியம் உனக்கு கிடையாது. நீ ஏன் காலையில பத்தி பேசுற? இப்ப இந்த இடத்த மட்டும் பேசு.
ஒப்புலட்டினா
வெளிநாடு போற, இனிமே இந்த மாதிரி வார்த்தை வெளிநாடு போறேன்னு சொன்னேன், உள்நாட்டுல வாழ முடியாம வெளிநாடு போறியா?
பச்சை மிளகா ஹலோ எத்து சோத்துல விஷம் வச்சு கொண்டு விடுவேன்.
கொண்டே விடு இந்த வார்த்தை சொல்லினா. நீ எதுக்கு எனக்கு சோறு போடுற?
மதினி என்ன அப்படி ஓவரா பேசுறீங்களே?
மதனியா?
ஆமா, நீங்க எனக்கு நாத்துனா, நீங்க எனக்கு நாத்துனாமா.
எந்த முறையில நீ எனக்கு மதனி? அப்ப நான் உனக்கு என்ன முறை? எப்படி நாத்தனா?
உங்க அண்ணன் கிட்ட ஏத்துனா நீங்க எனக்கு நாத்துனா.
இதத்தான் அப்படி பேசாதம்மான்னு சொன்னேன். ஏண்டி பாதியிலேயே நுழைக்க பாக்குற?
ஏமா
தாலி கைத்தை ஏத்துனா நீங்க எனக்கு நாத்துனான்னு சொன்னேன்.
அப்படியா?
ஆமா.
அண்ணன் எப்போ உன் கழுத்துல வந்து மஞ்சக்கரை ஏத்துறாரோ அப்போதான் நான் உனக்கு நாத்தனா, நீ எனக்கு மதினி. அந்த இடத்துல போட்டோம். இருந்தாலும் மா
அம்மாண்ணா நீங்க எனக்கு மகளா? அப்ப உங்க அப்பா எனக்கு என்ன புருஷரா? சொல்லுங்க.
அந்த ஒரு நோக்கமா இருக்கு.
ஏண்டி தப்பா பேசுற?
அம்மானு கூப்பிடுறேன்.
முடிஞ்ச அவர் கல்யாணம் பண்ணிக்க.
நானா முடியாதுங்கிறேன். அப்பெல்லாம் மார்க்கெட்டு நல்லா இருந்துச்சுன்னு என்னைய வேலைக்கு வச்சிருந்தாரு. இப்ப ஒரு குடிய கடுத்தவ கூட்டி கொண்டாந்து வச்சுக்கிட்டு அவ படுத்துற பாடு இல்லாதத இருக்க இருக்க ஆம்பளையெல்லாம் அவ பக்கத்தே வசப்படுத்துறாங்க.
ஏமா நீ என்ன வேண்டது வச்சுக்க கோயிலுக்கு?
எனக்கு மட்டும் வளர்ந்துச்சுன்னா அந்த 4 பேரும் சட்டியோட வருவாங்க வேண்டி இருக்கிறேன்.
ஏன் எதுக்கு? சரி, அவங்க வேற கண்ணபுரத்துல இருக்காங்க. அந்த கடத்த போட்டோம். இருந்தாலும் அந்த புள்ள வரணும். புள்ள வருமா?
வரும் 10 மாசம் கழிச்சு
எப்போ?
ஏ கல்யாணம் பண்ணிச்சா?
அந்த புள்ள வருமா நீன்னு கேக்குற, புள்ள வருது கேக்குது.
வருவாமா. அவ வரதுக்கு முன்னால உங்க மனசுல ஆசை சொல்லுங்க.
சரி, இந்த புள்ள வரணும். வந்தாதான் சிறப்பு. ஆசையை சொல்லுவா, புள்ளைய விட்டுருமா?
ஆசையை சொல்லுங்கம்மா.
விட்டுருமா?
ஆசை சொல்லுங்கம்மா.